நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்கல்ல, ஆசை ஆசையா நான் செஞ்சு அந்த சாப்பாட்டை வெண்பா ஊட்டணும்னு சொல்லிட்டு ஊட்டி ஊட்டி விட்டுன்னு இருக்காங்க. அந்த சமயத்துல நம்ம நிஷா வந்து ரொம்பவே கோணல் மாணலமா கொஞ்சம் எதிரும் புதிருமா பேசினு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டால் நம்ம வெண்பா இருந்துன்னு, எங்க அம்மா அப்படிதான் வந்து எனக்கு சாப்பாடு ஊட்டுவாங்க, நீங்க யாரும் இதெல்லாம் கேட்கறதுக்கு உங்களுக்கு கேட்கறதுக்கு எந்த ரைட்ஸும் இல்லை, இன்னொரு டைம் கேட்டீங்க அவ்வளோதான் பாத்துக்கோங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெண்பா குட்டி அழகா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் கேட்டேன் நம்ம தலைவி சும்மா இருப்பாளா, என்கிட்ட எடுத்து பேசுறே நீ, நான் யாரு என்ன ஒண்ணுமே புரியாம அப்படியே சும்மா ஆடி போய் நின்று இருக்காங்க. அந்த சின்ன பொண்ணு இவளுக்கு என்ன வாய் இருக்கணும், என்னவே ஏத்து பேசுறாயான்னு சொல்லிட்டு உடனே போலீஸ்க்கு கால் பண்ணிடுறா. போலீஸ் உடனே அங்க வந்துடுறாங்க. போலீஸ் வந்த உடனே என்னம்மா என்னம்மா பிரச்சனை, என்னங்க சவுண்டு, என்ன உங்களுக்கு சலசலப்பு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே பார்க்கணுமே நம்ம நிஷா இருந்து, இதை பாருங்க மேடம், கோர்ட்லேயே ஆர்டர் கொடுத்துட்டாங்க, அந்த பொம்பளை கிட்ட குழந்தை போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, குழந்தை என்னோட குழந்தை, என் அக்கா குழந்தை, இவங்க வந்து என் அக்காவை கொன்னதோட மட்டும் இல்லாமல் இப்போ அந்த குழந்தையும் கடத்தாட்டி போக வந்திருக்காங்க, இவங்க கிட்ட எல்லாம் விட முடியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபடுறாங்க. உடனே பார்க்கணுமே என்னம்மா இவங்க சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எல்லாம் உண்மைதான் மேடம், ஆனால் நாங்களாம் அப்படி பண்ணல மேடம் அப்படின்னு சொல்ல கோர்ட் ஆர்டர் எடுத்து காட்டுறாங்க. கோர்ட் ஆர்டரை பார்த்தலாமா, ஏமா ஒழுங்கா சாப்பாடெல்லாம் எட்டுன்னு ஒழுங்கா இங்கேருந்து ஓடிடு, அதுக்கப்புறம் இல்லை வச்சுக்கோ பிடிச்சி வெளு வெளுன்னு வெளுத்துட்ருவான். உடனே அந்த போலீஸ் வந்தாங்களா, அவங்க வந்து இதோ பாருங்க நிஷா மேடம், இந்த மாதிரி ஆளுங்க வந்துனே தான் இருப்பாங்க, அவங்களெல்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகாது, நீங்கள் கம்முன்னு வேற எதனா ஸ்கூலுக்கு மாத்திருங்க, அப்போ எந்த பிரச்சனையும் இருக்காதுல்ல, ஒரு உங்க பொண்ணு சேஃப்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும், இவங்க தொல்லை திரும்ப இருக்காது, வேற எதனா அவங்க தெரியாத ஸ்கூலுக்கு மாத்திருங்கன்னு சொல்லிட்டு பிளான் சொல்லிருக்காங்க. அதனால டிசியும் வாங்கிட்டு வந்துடுறாங்க. என்னடா இது கூத்து அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போனதும் நம்ம கதிரேசன் நின்று இருக்காரு. என்னம்மா பேத்தி நல்லா இருக்கேன், நல்லா படிச்சியா, என்ன பண்ண இன்னைக்கெல்லாம் ஸ்கூல் எப்படி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே அவங்க எதுவுமே பேசாம மூஞ்சி தூக்கி நிச்சா என்னாச்சு நிஷான்னு சொல்லிட்டு கேட்க நிஷா வந்து அப்படியே நானும் மூஞ்சி தூக்கி நிற்கிறேன்னு சொல்லிட்டு அவ கையில வந்து அவங்க அப்பா கிட்ட கொடுக்க, அவங்க அப்பா நம்ம கதிரேசன் சொட்ட மாட்டே இருக்கால, அவன் வந்து அதை வாங்கி பார்க்க அடடடட என்னடா நடக்குதுங்க ஒன்றும் புரியலையடா அப்படின்னு சொல்லிட்டு வாயை திறந்து பார்க்க என்னம்மா டிசியை வாங்கி வந்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே அங்கே நடந்தது வந்தது போனது சொந்த கதை சோக கதை எல்லாத்தையும் சொல்லி நிஷா ஒரு பக்கம் புலம்ப, சரி ஓகே இதுக்கு மேலே இந்த பிரச்சனை இல்லாம வேற எதனா ஸ்கூல்ல சேர்த்திடலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிருக்காங்க. வேற எந்த ஸ்கூல்ல சேர்த்த போறாங்க, எப்ப சேர்த்த போறாங்க, என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. ஆனா கோர்ட்ல இருந்து தீர்ப்பே வரல. அதுக்குள்ள ஆடாதே தம்பி ஆடாதே அப்படின்ற மாதிரி தான் நம்ம பாட்டு பாடி ஆகணும். அந்த அளவுக்கு ஒரு பக்கம் ஆடு ஆடுன்னு ஆடின்னு இருக்காங்க. இவங்களெல்லாம் கேட்கறதுக்கு ஆளே இல்லையாடான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் இருக்கு. ஆனா அதுக்கான நேரம் இன்னும் வரல. அதுக்கான நேரம் வர டைம் இவங்க பேச்சே இல்லை, ஒரேடியா செயல்பாடு தான்ற மாதிரி செஞ்சு விட்டுற போறாங்க. போப்போம் என்னென்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு. சரி இந்த மாதிரி ஒரு பக்கம் பிரச்சனை போயின்னு இருக்கும் போது மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம மல்லி இருக்காங்கல்ல, அவங்க எப்படியாவது விஜய் மீட் பண்ணி பேசி ஆகணும்னு சொல்லிட்டு அன்னபூர்ணி அரவிந்த் எல்லாம் போறாங்க. எப்படி இருந்தாலும் விஜய் வந்து யாரையும் மீட் பண்ற தயார் இல்லைன்னு சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு மூஞ்சி லட்சம் மாதிரி சொல்றாங்க கான்ஸ்டபிள். உடனே இந்த மாதிரி அன்னபூர்ணி வந்திருக்காங்கன்னு சொல்லுங்கன்னு சொல்றாங்க. அன்னபூர்ணின்னு சொன்னதும் சரி ஓகேன்னு சொல்லிட்டு அம்மா வா வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. ஒரு பக்கம் நம்ம அரவிந்தும் போயிட்டு விஜய் சார் எப்படி இருக்கீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்குறேன். நான் நல்லா இருக்கேன், என் வெண்பதாங்க எப்படி கஷ்டப்படுறான்னு தெரியலன்னு சொல்லிட்டு பேசணுக்கும்போது திடீர்னு சைகை பண்றாங்க. நம்ம மல்லி வராங்க. மல்லி வந்ததும் விஜய் கிளம்ப பாக்குறாரு. விஜய் என்னை மன்னிச்சிருங்க விஜய், நான் எதுவும் தெரிஞ்சு பண்ணல விஜய், எல்லாமே தவறுதலாக நடந்துச்சு விஜய் அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்து ஒரு பக்கம் மன்னிப்பு கேட்காத குறையா காலில் விழ ஆரம்பிக்கிறாங்க. என்னடா இது பார்க்கறதுக்கே பாவமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே ஒரு பக்கம் அச்சமாக தான் இருக்கு. சரி, நடக்கிறதெல்லாம் நன்மைக்கு, கடவுள் மேலே பாரத்தை போட்டு நாம நம்ம வலையில நம்ம போயினே இருக்கணும். அதை விட்டு நம்ம இப்படி நடந்துச்சு அப்படி நடந்துச்சுன்னு புலம்பி இருந்தா லாஸ்ட் பூரா வாழ்க்கை பூரா புலம்பிட்டே தாங்க இருக்கணும். சரி, எவ்வளவோ பிரச்சனையெல்லாம் வந்தாச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கதிரேசன் இருக்காருல்ல, அவர் இருந்துன்னு ஒரு பக்கம் வெண்பாவை எந்த ஸ்கூல்ல சேர்த்ததுன்னு குழப்பத்துல இருக்கும் போது நம்ம விஜய் இருந்துன்னு எப்படியாவது என்னையும் வெண்பாவும் சேர்த்து வச்சிரு மல்லி, என்னால இப்போ ஒன்றும் பண்ண முடியாது, என்னை வெளியே எடுத்து வெண்பா என் கூட இருக்கிற மாதிரி பண்றேன்னு சொல்லிட்டு கெஞ்சுறாரு. நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க விஜய், உங்களோட ஆசை கண்டிப்பா நிறைவேறும், நான் உங்களுக்காக இருக்கேன், நான் எந்த ஒரு இது இதுலயும் உங்களை விட்டு விலக மாட்டேன், உங்களோட நலனுக்காக தான் நான் போனேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து சொல்றாங்க. அந்த ராஜேஸ்வரி ரஞ்சித்தை சும்மா விடக்கூடாது, இந்த கேஸை உடச்சி வெளியே வந்து அவங்களை எதனா ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வெறி கொண்ட வேங்க மாதிரி சினக்கொண்ட சிங்கம் மாதிரி இருக்காரு நம்ம விஜய். அதே சமயத்துல மறுபக்கம் அவங்களுக்கு சரியான பாடம் நான் புகட்டின்னு தான் இருக்கேன்னு சொல்லிட்டு அன்னபூர்ணி சொல்றாங்க. உங்களை இந்த மாதிரி நிலைமையில் தள்ளவங்களை நானும் சும்மா விட மாட்டேன் விஜய், நீங்க எதுக்கும் கவலைப்படாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பக்கம் ஆதங்கத்தை கொட்டின்னு இருக்காங்க. இந்த சமயத்துல அரவிந்த் இருந்துன்னு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, இந்த கேஸை முற்றிலுமா ஈஸியா உடைக்கிறதுக்கு என்கிட்ட நிறைய வழி இருக்கு, அந்த வழியை வச்சு நான் எப்படியாவது உடைக்க பாக்குறேன், நீங்க அது வரையும் பொறுமை கடலினும் பெரியதுன்னு சொல்லிட்டு பொறுமையா நல்லா சாப்பிடுங்க. உங்க வெண்பா உங்க பொண்ணுக்காக தான் சாப்பிடுங்க, உங்க பொண்ணை இப்போதைக்கு எங்கேயும் மாற்ற முடியாது, ஏன்னா கோர்ட்டோட ஆர்டர் வர வரையும் என்னமே செய்ய முடியாது, கோர்ட்டோட ஆர்டர் நமக்கு சாதகமாக தான் வரும்னு சொல்லிட்டு நாங்கள் நினைக்கிறோம். அது போல வந்துச்சுன்னா சந்தோஷமா தான் இருக்கும். பார்ப்போம் எந்த மாதிரி வரப்போது, என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே ஒரு பக்கம் பயமாகவும் ஒரு பக்கம் பதட்டமாகவும் தான் இருக்கு. பதட்டம் இருந்தால் தானே நம்ம ஏதோ ஒன்று பண்ண முடியும், அதுக்கான பதட்டத்துக்கு ஏற்ற மாதிரி பலனும் நமக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டின்னு இருக்காங்க. அது போல நடக்குமா நடக்காதா, என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விஷயம் தெரியாம ஒரு பக்கம் குழப்பத்துக்கு மேல குழப்பமா தாங்க போயின்னு இருக்கு. அதே சமயத்துல நம்ம வெண்பா சாப்பிடாம ஒரு பக்கம் அழுந்துகிட்டே இருக்காங்க. என்ன என்ன ஸ்கூல்ல இருந்து அழைச்சிட்டு வந்துட்டீங்களே, நான் இப்போ எந்த ஸ்கூலுக்கு நான் போக மாட்டேன்னு அழுதுனே இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் கஷ்டமா இருக்கு. சின்ன பொண்ணை எதுக்குடா அந்த மாதிரி துன்புறுத்துறாங்க, எதுக்குடா அந்த மாதிரி கஷ்டப்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே அவங்களோட நலனுக்காக தான் சொல்லிட்டு புரிஞ்சுக்காம அழுந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு கதிரேசன் பேசிட்டு இருக்காரு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.